Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம், உளுந்த வடை. இன்றைக்கி இந்த உளுந்த வடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதுக்கு உளுந்தே இல்லாமல் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எப்பவும் நம்ம வீட்டில் உளுந்தை ஊற வச்சு அதுக்கப்புறம் ஆட்டி உளுந்த வடை போடுவோம். அது மாதிரி இல்லாமல் இது ஒரு வேறு மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் உளுந்து இல்லாமல் ஒரு உளுந்த வடை அந்த சைஸில் ஒரு வடை போட போகிறோம். அதுக்கு முதல் கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. பற்ற வச்ச பிறகு இதில் ஒரு ரெண்டரை கப்பு நம்ம தண்ணி சேர்க்குறோம். தண்ணி நல்லா சூடாகி வரட்டும். தண்ணி வந்து ரெண்டரை கப்பு வச்சுருக்கோம். அது வந்து ஒரு அறநூறுலேருந்து அறநூற்றி இருபத்தஞ்சி எம்எல் இருக்கும். தண்ணி சூடாகிட்டு இருக்கும்போதே ஒரு கால் டீஸ்பூனு தூளுப்பு, ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு ரெண்டு டீஸ்பூன். இது நம்ம காஞ்ச மிளகாயத்தான் நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நொறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு இது மட்டும்தான். அடுத்து மல்லித்தழை வந்து தண்டு பகுதி இல்லாமல் இலையாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். நம்ம தண்ணியில் சேர்க்க வேண்டிய பொருள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி நல்லா சூடாகி ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். தண்ணி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கப்பில் நம்ம ஒரு இரநூறு கிராம் ரவை எடுத்திருக்கோம். இது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு இருக்கும். ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். ஒரு கப் ரவைக்கு நம்ம தண்ணி வந்து ஒரு ரெண்டரை கப் தண்ணி கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எம்எல்லுக்கு மேலே வச்சுருக்கோம். சரியாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வரும்போது ரவையை அப்படியே மேலேயே தூவி விட்டு அந்த நம்ம கரண்டிட்ட நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா ஒன்று போல் தூவி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு ரவை நல்லா முழுமையாக வெந்து வரணும். இந்த தண்ணி நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம ரவையை போட்டு கிண்டி ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு நிமிஷத்தில் ரவை வந்து நல்லா குழஞ்சிடணும். இதில் நல்லா குழஞ்சிடணும். அந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்துடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்துலேயே நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அதில் தம்மாக விட்டுருவோம். அஞ்சு நிமிஷம் தம் ஆயிடுச்சு. தம்மான உடனே அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு அகலமான பிளேட்டை, அதாவது பிசைறதுக்கு தகுந்தாப்புல ஒரு தட்டில் மாற்றிடலாம். நமக்கு வெது வெதுப்பான அந்த சூட்லேயே நம்ம அந்த ரவையை வந்து நல்லா பிசைஞ்சிடணும். நல்லா நைஸாக பிசைஞ்சு விடுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த பாத்திரத்தில் நம்ம ஒரு நூற்றம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா குழைவாக வேக வச்சு தொலியை உரிச்சிட்டு ஏற்கனவே மசிச்சு தான் வச்சுருக்கோம். அந்த மசிச்ச அந்த உருளைக்கிழங்கை இது மேலே எடுத்து வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் ஏற்கனவே செய்து வச்சுக்கக்கூடிய அந்த ரவை பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு விட்டுறணும். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு நல்லா உருட்டிடுங்க. உருட்டிட்டு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அடுத்து பிசைஞ்சு வச்ச அந்த மாவில் அப்படியே லேசாக எண்ணெயை மட்டும் மேலே தடவி விட்டுருங்க. நம்ம வந்து மாவு ரெடி பண்ணும்போது எண்ணெய் எதுவும் சேர்க்கலை, எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்காக லேசாக எண்ணெயை தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல கையோடு சேர்த்து லேசாக அந்த மாதிரி உள்ளங்கையிலையும் எண்ணெயை தடவிக்கோங்க. இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். நம்ம ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா உருட்டிடலாம்.
நல்லா உள்ளங்கையில் போட்டு நல்லா உருட்டிடுங்க. நல்லா இது போல் சைஸாக நல்லா சைனிங்காக உருட்டிட்டு நல்லா இது போல் ஒரு கோலி குண்டு சைஸில் நல்லா வலுவலுன்னு உருட்டிட்டு இப்போ நம்ம ஒரு விரலை வச்சுட்டு அப்படியே நடுப்பகுதியை அழுத்தினோம்னா நமக்கு ஒரு உளுந்த வடை சைஸில் நல்லா ஒரு ஓட்டையை போட்டு விட்டுறலாம். அப்படியே திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் நல்லா ஒரு கேப் இருக்கிற மாதிரி ரவுண்ட் பண்ணி விட்டுருங்க. இது போல் நல்லா சைஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு உளுந்த வடை எப்படி சேஃபாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சைஸ் பண்ணிவிட்டு தனியாக இது போல் தட்டில் எடுத்து வச்சிடலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நமக்கு அந்த ரிங்கு முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு வந்து நல்லா மிதமாகவே இருக்கட்டும். அடுப்பு மிதமாகவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்து வச்சுக்கூடிய அந்த உளுந்த வடையை எடுத்து மெதுவாக எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு ரவுண்டுக்கு தேவையானது நான் ஒரு ஒம்பது பீஸ் போட்டிருக்கேன். இது எண்ணெயிலேயும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டோம். எண்ணெயில் சேர்த்த உடனே நல்லா மொழு மொழுன்னு வெந்துக்கிட்டு இருக்கு. இது ஒன்று ஒன்றாவும் வெந்து வர வெந்து வர அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிக்கும். இப்போ உள்ளே போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷத்தில் லேசாக அப்படி அப்படியேவும் அந்த எண்ணெயிலே சுற்றி விடுங்க. ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு சுற்றி விடுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஒரு தடவை லேசாக அங்கிட்டு ரெண்டுமா அசைச்சு விட்டோமா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிங்கு பூராமே நல்லா மிதந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிதந்து வந்தோடனே இப்போ திருப்பி விட்டுறலாம். ஒன்று ஒன்றாவும் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி விட்ருங்க. நல்லா உளுந்த வடை மாதிரி தான் நல்லா பொறுமையாக நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து மொத்தமாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தடவை புரட்டி விட்டு நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டில் எடுத்து வச்சுருங்க. நமக்கு ஒரு பார்த்தீங்கன்னா அப்படியே உளுந்த வடை தோற்று போகும் அந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு அந்த சைஸும் நல்லா வெந்து வந்த பக்குவமும் அருமையாக இருக்குது. அதனால் லேசான அந்த பொன்னிறத்தில் செம்மையாக ரெடியாகி வந்திருக்கு. உளுந்து இல்லாமல் உளுந்த வடை அருமையாக தயாராகிருக்கு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கிலே நிற்கிது, நின்று பேசுது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் ஒரு சூப்பரான உளுந்த வடை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.